வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் வந்து காசிமேடு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக லைவாக அந்த ஏலம் விடுற இடத்துலையே போயிட்டு மீன் வாங்கினோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. சாட்டர்டே போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. சண்டேனா செம்ம கூட்டம் இருக்கும்னு அங்கே வந்தவங்களாம் சொன்னாங்க. மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த தூள் மீன்லாம் வந்து நல்லாவே இருந்தது. இந்த மாதிரி மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போய் நம்ம குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மாங்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மீனோட ஃப்ரெஷ்னஸ் வச்சு தான் அந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்கும்.
உங்களால நெத்திலி.
சும்மா சாதாரணமாக மஞ்சத்தூள், உப்பு, புளி இதெல்லாம் போட்டு வைக்காம இந்த ஃப்ரெஷ்ஷான மீனில் குழம்பு வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய மசாலாலாம் சேர்க்காம நல்லா இருந்தது. நிறையாவே கிடச்சிது. கம்மியான ரேட்டுக்கும் போனது.
ஏங்க இந்த மீன்
மீனெல்லாம் செம்மையாக இருந்தது. யாரெல்லாம் அந்த மாதிரி காசிமேடு நான் போய் மீன் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை, பார்த்தா அதோ இருக்கு காணாங்கன்னு.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you friends. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.
மேனி அங்கே நீங்கள் என்ன மீன் தாங்க வாங்க போகிறீங்க? இவ்வளோ பொடிசை வாங்கிட்டு போனால் அது வீணாக போயிடும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே. அதான் 800 ரூபா.
500 ரூபா ஒன்று வச்சுக்கலாம் பாரு. 500 ரூபா ஒன்று, 800 ரூபா ஒன்று வச்சுக்கலாம்.
500 ரூபாயில என்னென்னமோ கலந்துருக்கு, கீழே கிடக்கிறது.